ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு peacock blue colour bridal blouse தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பிளவுஸ் வந்து முழுக்க முழுக்க கஸ்டமரோட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ண ஒரு பிளவுஸ் டிசைன் தான் இது. இவங்க வந்து என்ன கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் நெக்ல வந்து லீஃப் நெக் வச்சு நல்லா கொஞ்சம் திக்கா வந்து பீட்ஸ் ஒர்க்லேயே டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க ஒரு இமேஜ் அனுப்பியிருந்தாங்க. அந்த இமேஜ்ல உள்ள டிசைன் அப்படியே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இதோட ஸ்லீவ்ஸ் பாருங்க, இதுக்கும் அவங்க ஒரு இமேஜ் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த இமேஜ்ல என்ன இருந்ததோ அந்த ஸ்லீவ் வந்து அப்படியே ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு பஃப் ஸ்லீவ். ஸோ இந்த இடத்துல பஃப் ரெடி பண்ணிட்டு அந்த பஃப் ஃபுல்லும் வந்து குட்டி குட்டியா பீட்ஸ் தனித்தனியா ஒரு ஒரு பீடா, அதுவும் நல்லா நெருக்கமா நிறைய பீட்ஸ் வந்து பஃப்ல தெரியுற மாதிரி போட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இங்க வந்து கீழே வந்து பார்டர், அவங்க பிளவுஸ்ல வந்து கொஞ்சம் பெரிய பார்டராகவே இருந்துச்சு. ஆனா அவங்கள வந்து அந்த கொஞ்சம் ஒரு டூ இன்ச்சுக்கு மட்டும் பார்டர் எடுத்து அந்த பார்டரை வந்து ஃபுல்லா ஹைலைட் பண்ண மாதிரி காயின் ஸ்டோன்லாம் வச்சு ஜர்தோசி ஒர்க் பண்ணிருங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்லீவ்ல வந்து ஹேங்கிங் பீட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேங்கிங் பீட்ஸ் பாருங்க, மோத்தி பீட்ஸும் சுகர் பீட்ஸும் வச்சு கீழே ஹேங்கிங்கா தொங்குற மாதிரி இந்த ஸ்லீவ்ல வந்து பீட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கஸ்டமரோட சாய்ஸ் தான். எல்லாமே அவங்க முழுக்க முழுக்க எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி டிசைன் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பிடிச்சிருக்கும், நீங்க நிறைய டிசைன்ஸ் பார்க்கும்போது இது நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, இந்த டிசைன் அப்படியே பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா நம்ம ஷாப்ல வந்து நீங்க ஆர்டர் கொடுத்துக்கலாம். இந்த பிளவுஸே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி நீங்க வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. Thank you.